ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கான சின்ன பதிவு என்னன்னு பார்த்துடலாமா? வாழ்க்கையில் ஒரு விஷயம் நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை வந்து தள்ளி போடுறது அப்படின்றது கூடாது. ஏன் சொல்கிறேன்னா, அந்த விஷயம் வந்து அன்னைக்கே வந்துட்டு முடியணுமே தவிர நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளன்னைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் தள்ளி போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்குள்ளேயே வந்துட்டு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்காது, அது வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். உதாரணத்துக்கு சொல்ல போகணும்னா, இப்போ நீங்கள் அடுத்த நாள் என்ன பண்ண போறீங்க அப்படின்றத நைட்டே வந்துட்டு தீர்மானம் பண்ணி வச்சிடணும். இந்த மாதிரிலாம் வேலை பண்ணணும், இது மாதிரிலாம் பண்ணணும், நம்ம இந்த மாதிரி சமைக்கணும், இப்படிலாம் இருக்கணும் அப்படின்றத நாள் பூரா நீங்கள் என்னென்ன பண்ண போறீங்க அப்படின்றத வந்துட்டு திட்டமிட்டு நீங்கள் எழுதி கூட வச்சுக்கலாம், மறந்துட்டீங்க அப்படின்னா கூட. இந்த மாதிரி செய்யும்போது நம்ம தள்ளி போடுறத தவிர்க்க முடியும். இப்போ ஒரு வேலையை நீங்கள் செய்ய போறீங்க அப்படின்னா அதை வந்து உடனே முடிக்கிறதுக்கு பாருங்க. மற்றவங்களுக்காக வந்துட்டு காத்திருக்க வேண்டாம், எதுக்காகவும் காத்திருக்க கூடாது. இப்படி பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தள்ளி போட்டுட்டு தள்ளி போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா, அவங்க வரட்டும் இவங்க வரட்டும் அப்படின்னு தள்ளி போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் வந்துட்டு நாள் வேஸ்ட் ஆகும். இதுவும் தள்ளி போட்ட மாதிரி இருக்கும், உங்களுக்கு வேலையும் முடிஞ்ச மாதிரியும் இருக்காது. இப்போ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசும்போதும் இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்துட்டு நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லாதீங்க. சொன்னீங்க அப்படின்னா நாளைக்கு தள்ளி போட்டுக்கலாம், அதுதானே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன தோணுச்சோ அதை வந்துட்டு நீங்கள் செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருங்க. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்ட்டு கேட்காதீங்க. அப்படி கேட்டீங்க அப்படின்னா அந்த விஷயத்தையும் நீங்கள் வந்து தள்ளி போடுற மாதிரி இருக்கும். இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள், சின்ன விஷயமா இருந்தாலும் சரி பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, நம்மளால என்ன முடியுமோ அதை வந்து நம்ம செய்யணும், தள்ளி போடாமல் வந்துட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கான ரெசிபி என்னன்னு பார்த்துடலாமா? இன்னைக்கு வந்து என்னோட ரெசிபி கிடையாது, husband தான் வந்துட்டு இன்னைக்கு குழம்பு பண்ணாங்க. இது வந்து சண்டே எடுத்த வீடியோ தான். ஃபஸ்ட்டே வந்துட்டு குக்கரில் மட்டன் 1 கிலோ மட்டன், மஞ்சத்தூள், உப்பு இது எல்லாமே சேர்த்து ஒரு 5-6 விசில் விட்டு எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய், 4 ஏலக்காய், ஒரு 5-6 கிராம்பு, பிரியாணி இலை, பட்டை ஒரு 2 துண்டு பட்டை, அதுக்கப்புறம் வந்து 2 பச்சை மிளகா, வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருந்தாங்க. 1 கிலோ மட்டனுக்கு நான் இவ்வளோ வெங்காயம் எடுக்கவே மாட்டேன். ஆனால் அவங்க வந்து 4 பெரிய வெங்காயம் சேர்த்துருந்தாங்க. அப்புறம் வந்து 2 பச்சை மிளகா, இது எல்லாமே சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு இந்த மாதிரி வதக்கிக்கணும். இது கூடவே தூளுப்பு வந்து கொஞ்சமாக வந்துட்டு சேர்த்துருந்தாங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாங்க. நல்லா மட்டன் குழம்புக்கு ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயம், 2 தக்காளி மட்டும்தான் சேர்ப்பேன். கொஞ்சம் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றினாலே அது வந்து கொஞ்சம் கெட்டியான ஒரு பதத்துக்கு வந்துடும். இவங்க என்னடானா தேங்காய் எதுவுமே அரைச்சி ஊற்றாம நல்லா தண்ணி மாதிரி குழம்பு வச்சுருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது அன்னைக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி இதுக்கு தான் புதினா சேர்ப்பேன். ஆனால் இவங்க என்னடானா மட்டன் குழம்புக்கும் புதினா வந்துட்டு சேர்த்துருந்தாங்க. சரி எப்படி வரப்போதோ அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் சூப்பராகவே இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துட்டு இதையும் வந்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வந்துட்டு வதக்கிக்கிட்டாங்க. அப்புறம் வந்து தக்காளி வந்துட்டு கொஞ்சம் ஒரு 4 தக்காளி எடுத்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. தக்காளி வந்துட்டு எந்த அளவுக்கு வதங்கணுமோ அந்த அளவுக்கு வந்துட்டு நல்லாவே வதக்கி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு வச்சதுக்கப்புறமா தக்காளி இன்னுமே வந்துட்டு நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து மட்டன் சேர்த்துக்கிட்டாங்க. 1 கிலோ மட்டன் வேக வச்சுருந்தாங்கல்ல, அதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூடவே வந்து மஞ்சத்தூள் வந்துட்டு கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து 3 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் குழம்பு பொடி வந்துட்டு சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்ததுக்கப்புறமா இது கூடவே வந்து கரம் மசாலா வந்துட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டாங்க. நான்லாம் வந்து கரம் மசாலா எதுவும் சேர்க்க மாட்டேன். ஆனால் இவங்க வந்துட்டு சேர்த்துக்கிட்டாங்க, கரம் மசாலாவும் சேர்த்துக்கிட்டாங்க. இந்த மசாலா வந்து ஸ்பூன் அளவுக்கு போடலை, அந்த கரம் மசாலா மட்டும் அந்த பேக்கெட்டோடயே அப்படியே கொட்டிட்டாங்க. அதனால் எவ்வளோ கொட்டினாங்க என்ன ஏதுன்ட்டு தெரியல. அப்புறம் இந்த மசாலாலாம் சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு இந்த மாதிரி வதக்கி விட்டாங்க. மட்டன் வந்து ஏற்கனவே சூப்பராக வந்துருச்சுன்னா அப்படியே கிரேவி மாதிரி இருந்ததே, பார்க்கறதுக்கே வந்துட்டு ரொம்பவும் சூப்பராக இருந்தது. அப்புறம் மட்டன் வேக வச்ச தண்ணியை வந்துட்டு வேஸ்ட் பண்ணாமல் இதிலே வந்துட்டு சேர்த்துக்கிட்டாங்க. அந்த மட்டன் வேக வச்ச தண்ணியும் சேர்த்து அப்புறம் எக்ஸ்ட்ராவாக தண்ணியும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டாங்க. அப்புறம் இது வந்து ஒரு கொதி வந்ததும் கொழுப்பு வந்து தனியாக எடுத்து வச்சுருந்தாங்க. அதையுமே நல்லா குழம்பு கொதிச்ச உடனே சேர்த்துட்டு இதை மூடி போட்டு வச்சுட்டு இது கொஞ்ச நேரம் வெந்ததுக்கு அப்புறமா இது கூட வந்து கொத்தமல்லி வந்துட்டு கிள்ளி சேர்த்துக்கிட்டாங்க. நம்மெல்லாம் வந்துட்டு இறக்கும் போது தான் வந்து கொத்தமல்லி சேர்ப்போம். ஆனால் இவங்க ஆரம்பத்திலே சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுட்டாங்க. அவ்வளோதான். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும் அப்படின்ட்டு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அடுத்து ஒரு நல்ல vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.